விசாரணையும் அதிகாரிகள் ATC அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணை தொடங்கியுள்ளதாக.
விமான விபத்தில் காலமாகியிருக்கிறார் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித் பவார். விபத்தில் சிக்கியிருந்த நிலையில் அவர் காலமாகியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. விமான விபத்தில் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித் பவார் காலமாகியிருக்கிறார். NCP கட்சியைச் சேர்ந்த இவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் முகிலன் வழங்க கேட்கலாம். முகிலன், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கா? என்ன விபத்து தொடர்பான தகவல்கள் என்ன பகிரப்பட்டிருக்கு?
ஸ்ரீராம், தற்போது அந்த விமானத்தில் 6 பேர் பயணம் செய்திருக்கின்றனர். அந்த 6 பேரும் இந்த விமான விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இது அஜித் பவார் பயணித்த ஒரு தனி விமானம். அந்த தனி விமானத்தில் அவர் காலையில் 8 மணிக்கு மும்பையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். பாராமதியில் அங்கு பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு அவர் பேச திட்டமிட்டிருக்கிறது. இதனால் அந்த விமானத்தில் சுமார் 6 பேர் பயணம் செய்திருக்கின்றனர். அஜித் பவாரின் 2 பிஏக்கள் அஜித் பவார் மற்றும் 2 இந்த விமானிகள் மற்றும் ஒரு NCP கட்சியைச் சேர்ந்த ஒருவர் என 6 பேர் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கின்றனர். இந்த விமானத்தில் அவர்கள் பாராமதியில் தரையிறங்கும் போது சரியாக 9:12 மணிக்கு இந்த விமானமானது பாராமதியில் தரையிறங்கி இருக்கிறது. அப்போதுதான் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விமானம், அதாவது இந்த விபத்துக்குள்ளான அந்த விமானம் என்பது லியர்ஜெட் என்ற அந்த விமான வகை. இதில் சுமார் 8 பேர் வரை அமர்ந்து பயணம் செய்யலாம். இந்த விமானம் அந்த பாராமதியில் இருக்கக்கூடிய அந்த ஓடுதளத்தில் இறங்கிய போதுதான் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக தற்போது கிடைக்கக்கூடிய தகவல், இந்த பாராமதி விமான நிலையம் என்பது அது ஒரு ஷார்ட் ரன்வே, ஒரு குறுகிய ஓடுதளம் கொண்ட அந்த விமான நிலையம். அந்த விமான நிலையத்தில் இந்த விமானமானது தரையிறங்கும் போதுதான் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கான காரணம் என்ன, அதாவது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்ற அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. ஆனால் தற்போது வரக்கூடிய அந்த முதற்கட்ட தகவல் என்பது இது இந்த லியர்ஜெட் விமானத்தில் அவர் பாராமதி தரையிறங்கும் போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் அது ஒரு சிறிய ஓடுதளத்தை கொண்ட ஒரு விமான நிலையம். அங்குதான் இந்த விமானம் அந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. அந்த தற்போது நாம் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளில் பார்க்கலாம். அந்த முதற்கட்டமாக அந்த காட்சிகளில் பார்க்கும்போது விமானம் அந்த ஓடுதளத்திலிருந்து சில மீட்டர் தூரம் கீழே விழுந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அதனால் இது ஒரு டேபிள் டாப் ஓடுதளமாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் இதுக்கான அதாவது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பதை நாம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக இதுவரை தெரியவில்லை. ஆனால் 8 மணிக்கு அந்த மும்பையிலிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார். 9:12 மணிக்கு இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. ஸ்ரீராம்.
விமானத்தில் யாரெல்லாம் பயணிச்சிருந்தாங்க முகிலன்? அவர்களும் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா?
ஸ்ரீராம், நான் ஏற்கனவே கூறியது போல இது வந்து ஒரு 6 பேர் செல்லக்கூடிய ஒரு 6-8 பேர் இருக்கக்கூடிய ஒரு விமானம், லியர்ஜெட் வகை விமானம். இந்த விமானத்தில் இன்று, அதாவது இந்த விபத்துக்கு உள்ளான போது 6 பேர் உடன் இருந்திருக்கின்றன. அஜித் பவாரின் 2 உதவியாளர்கள், 2 விமானிகள், அஜித் பவார் மற்றும் அவர் கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் என 6 பேர் பயணம் செய்திருக்கின்றனர். இதில் பயணம் செய்த இந்த 6 பேரும் தற்போது உயிரிழந்திருப்பதாக தான் தகவல் ஆனது வெளியாயிருக்கிறது. ஸ்ரீராம், அந்த காட்சிகளில் நம்மால் பார்க்க முடியும். அந்த சிறிய ரக விமானம் முற்றிலுமாக எரிந்து இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது அந்த விமானத்தின் முழு அந்த டெயில் பகுதியை தவிர்த்து மற்றவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் முற்றிலுமே தீக்கிரையாயிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த 6 பேரும் பலத்த தீக்காயங்களிலிருந்து அவர்கள் அடைந்து அவர்கள் உயிரிழந்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாயிருக்கிறது. இனி இனி நடத்தப்படக்கூடிய இந்த விசாரணையின் போதுதான் இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பது தெரிய வரும். ஆனால் அவர் பயணம் செய்திருக்கக்கூடிய அந்த லியர்ஜெட் 45XR என்ற அந்த விமானம், வகை விமானம் தான் இப்போது விழுந்து அந்த விபத்துக்குள்ளாயிருக்கிறது. ஸ்ரீராம்.